About சினிமாவில் இந்த இப்படி ரொம்ப விஷயம் வந்து பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, குக் வித் கோமாளி ஃபேன்ஸ் எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஃபைனலி வந்து ஒரு ஃபர்ஸ்ட் ப்ரோமோ மாதிரி வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்னும் டேட் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுக்கல. பட் சீக்கிரமாகவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம குக் வித் கோமாளி வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ இப்போதைக்கு இந்த ஒரு ப்ரோமோவில் என்ன விஷயம் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஸோ ஃபர்ஸ்ட்டு ஆஸ் யூஷுவல் வந்து பார்த்திங்கன்னா ஆங்கர்ஸ் வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி மணிமேகலை அண்ட் ரக்ஷன் இவங்க தான் வந்து கண்டினியூ பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வாட்டி ஜட்ஜாக வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேர். ஸோ ஃபர்ஸ்ட்டு செஃப் தாமு சாருக்கு பயங்கரமான ஒரு மாசான ஒரு இன்ட்ரோ வந்து கொடுக்குறாங்க. ஸோ அதில் காட் ஃபாதர் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து மென்ஷன் பண்ணி அவருக்கு ஒரு பயங்கரமான ஒரு சேர் வச்சு அவருக்கு ஒரு பயங்கரமான ஒரு என்ட்ரி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் அப்படியே இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்ம மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்களுக்கும் வந்து ஒரு செம்மையான ஒரு என்ட்ரி, ஸ்டைலிஷ் தமிழன் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கும் வந்து ஒரு என்ட்ரி கொடுக்குறாங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அந்த ப்ரோமோவில் வந்து காட்டுறாங்க. ஸோ சீக்கிரமாகவே வந்து இது வந்து தொடங்க போகுது அப்படிங்கிற மாதிரியும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆல்ரெடி வந்து நம்ம கேள்விப்பட்ட மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வந்து ஏப்ரல் எண்ட் இல்லைனா மே ஸ்டார்டிங்கில் வந்து தொடங்கிடும் அப்படிங்கிறது தான் நியூஸு. அது மட்டும் இல்லாமல் கண்டஸ்டன்ஸும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்காங்க. ஸோ பிக் பாஸ்லேருந்து நிறைய பேரை வந்து கூட்டிகிட்டு வராங்க. நிறைய பேரோட நேம்ஸ் அடிப்படுது. பூர்ணிமா ஆகட்டும், அதுக்கப்புறம் விஷ்ணு ஆகட்டும், அதுக்கப்புறம் தினேஷ், இந்த மாதிரி எல்லா பேரும் வந்து அடிபடுறதை வந்து பார்க்க முடியுது. இவங்கெல்லாம் உள்ளே வருவாங்க அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. அதையும் தாண்டி வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு ஷோவில் வந்து இந்த சீசனில் எஸ்பெஷலி வந்து நிறைய டீமே வந்து மாறி போனதுனால வந்து பார்த்திங்கன்னா குக் வித் கோமாளி 4 வரையும் வந்து ஒரு டீம் இருந்தது. இப்போ கம்ப்ளீட்டாக புதிய டீம் அப்படிங்கிறனால நிறைய புதிய விஷயங்கள் வந்து நம்ம எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறதும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ என்னென்ன புதிய விஷயங்கள் வருது அண்ட் எப்படி கொண்டு போக போகிறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். ஆல்ரெடி வந்து கோமாளிஸில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம புகழ், அதுக்கப்புறம் ராமர் புதுசாக உள்ளே வராரு. ஸோ ராமருக்குன்னே ஒரு தனி பெரிய ஒரு ஃபேன் ஃபாலோயிங் இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம் அவரோட காமெடி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாருக்குமே வந்து ஒரு ப்ராப்பரான ஒரு ஸ்ட்ரெஸ் பஸ்டர் வந்து வர காத்திருக்கு. ஸோ என்னைக்கு ரிலீஸ் ஆகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். ஸோ எவ்வளோ பேர் எக்ஸைட்டடாக வெயிட் பண்ணுறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா Cooku with Comali updates and ட்ரெண்டிங்கான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.